Holy Spirit of God. Holy Ghost, we praise you, Lord. Holy, you are holy. இரக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உடையவரே, இரக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உடையவரே, நீடிய சாந்தம் பொறுமை அன்பு நிறைந்து வாழ்பவரே, நீடிய சாந்தம் பொறுமை அன்பு நிறைந்து வாழ்பவரே, என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே. இந்த பூமியில உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் முழு உள்ளத்தோடு உயிருள்ள நாளெல்லாமே உமக்கு ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே உமக்கு ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே. உம்மை கூப்பிடும் யாவருக்கும் ஆண்டவர் சர்வ வல்லவர், அருகாமையில் இருக்கிறவர். கூப்பிடும் யாவருக்கும் மிக அருகில் இருப்பவரே, உம்மை கூப்பிடும் யாவருக்கும் அருகில் இருப்பவரே, உண்மையாய் கூப்பிடும் குரல் தன்னை கேட்டு விடுதலை தருபவரே. நன்றியோடு துதிப்போம். ஆமென், ஆமென். ஆண்டவரே நன்றியோடு தருபவரே, என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே உமக்கு ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே உமக்கு ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே.
உயிருள்ள நாடெல்லாமே. துதி கன மகிமையெல்லாம் ஆண்டவரே, எல்லா துதியையும் கனத்தையும் மகிமையையும் துதி கன மகிமையெல்லாம் ஐயா உமக்கே செலுத்துகிறோ. துதி கன மகிமையெல்லாம் ஐயா உமக்கே செலுத்துகிறோ. மகிழ்வுடன் ஸ்தோத்திர பலிதனை செலுத்தி ஆராதனை செய்கிறோ. மகிழ்வுடன் ஸ்தோத்திர பலிதனை செலுத்தி ஆராதனை செய்கிறோ. என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாடெல்லாமே. ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாடெல்லாமே. உமக்கு ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாடெல்லாமே. உமக்கு ஸ்தோத்திரமே. ஹல்லேலூயா, ஆமென். இரக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உடையவரே, ஐயா இரக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உடையவரே, நீடிய சாந்தம் பொறுமை அன்பு நிறைந்து வாழ்பவரே.
செடி என் பிதா திராட்சை தோட்டக்காரர், என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. அப்போ இந்த இந்த இடத்துல நம்ம கவனிக்கிறோம், சில நேரம் இயேசு அப்படியே ரொம்ப இரக்கமுள்ளவர், அவர் எதையுமே கண்டுக்கிற மாட்டார் அப்படி மனிதர்கள் நினைக்கிறாங்க. சொல்லுங்க ஆமென். இயேசு அப்படி இரக்கமுள்ளவர், எதையுமே அவர் கண்டுக்கிற மாட்டார். ஒரு வகையில் சொன்னா அவர் ஏமாளி போல, ஏமாளிக்கு சமம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸ்தோத்திரம், க்ளோரி டு காட். நன்றி ஆண்டவரே. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது அப்படி சொல்லப்படலை. கடவுள் ஏமாளியே கிடையாது. சொல்லுங்க அல்லேலூயா. அதனாலதான் வசனம் சொல்லுகிறது, புனிதருக்கு அவர் புனிதராகவும் மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபாடு உள்ளவராகவும் தோன்றுவார். புனிதருக்கு புனிதராகவும், மாறுபாடுனா ஃப்ராடு. மாறுபாடுங்கிற வார்த்தை ரொம்ப பழைய காலத்தின் வார்த்தை. மாறுபாடுனா ஃப்ராட்.
பித்தலாட்டக்காரன், ஏமாற்றுக்காரன், வஞ்சிக்கிறவன், கபடஸ்தன். ஒரு ஸ்டாண்ட் எடுக்க மாட்டான். ஒரு நீதி உள்ள பாதை அவனுக்கு பிடிக்காது. அவன் மாறி மாறி விகாரப்படுவான். தன் வழிகளை மாற்றிக்கொண்டே இருப்பான், வார்த்தைகளை மாற்றிக்கொண்டே இருப்பான். இன்னைக்கு சொல்லியிருப்பான், நாளைக்கு நான் சொல்லலைன்னு சொல்லுவான். கொடுக்குறேன்னு சொல்லுவேன், நான் கொடுக்கலன்னு சொல்லுவேன். நான் வாங்கினதை வாங்கலைன்னு சொல்லுவான். இப்படி நீங்க சொல்லலைன்னு சொல்லுவான். புரட்டுறது, மாறுபாடு. சொல்லுங்க அல்லேலூயா. மாறுபாடுங்கிற வார்த்தை, அதனாலதான் தீமை சொல்றார். மாறுபாடு அவனை கொல்லும். அந்த நேரம் தப்பிச்ச மாதிரி இருக்கும், ஆனா மாறுபாடு மாறி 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 போயிட்டே இருக்கும். மாறுபாடுங்கிற வார்த்தை ஆங்கிலத்துல ஃப்ராட் அப்படின்னு சொல்லி அர்த்தம். தன் உண்மையை ஒத்துக்கொள்ள மாட்டான், உண்மையில நடக்க மாட்டான். சொல்லுங்க அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. கிறிஸ்து ரட்சகர் தம்முடைய சீடரோடு இதை சொல்லுகிறார். நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். பிதா திராட்சை தோட்டத்துக்கு சொந்தமானவர், நான் திராட்சை செடி. ரெண்டாம் வசனத்தில் சொல்லுகிறார், என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். எவ்வளவு கடினமான வார்த்தை. இன்னைக்கு சபையில நிறைய பேர் நிலைத்து நிற்காததுக்கு அதான் காரணம். நீதியுள்ள கனிகளை கொடுக்க மாட்டாங்க. நீதியுள்ள கனி, கனி என்பது நீதியுள்ள கனி, அவருடைய செயல்கள் தான் கனின்னு சொல்லப்பட்டிருக்கு. சுவிசேஷத்துல வாசிக்கிறோம், அவர்களுடைய கனிகளினால் அவர்களை அறிவீர்கள். ஒரு மனுஷனுடைய வார்த்தையை கொண்டு அல்ல, அவருடைய செயல்களை கொண்டுதான். ஒரு மனுஷன் நல்லா பாடுற பிரசங்கத்தில் அப்படிதான், நல்லா பிரசங்கம் பண்றாரு, நல்லா பாடுறாரு, நல்லா மியூசிக் போடுறாரு, நல்லா இங்கிலீஷ் பேசுறாரு, அது இல்லை. அந்த மனுஷனுடைய செயல்கள், அவனுடைய வாழ்க்கை, அந்த மனுஷனுடைய வாழ்க்கை, அவன் செய்கிற செயல்கள், அவன் நீதியா நடக்கிற மனுஷனா, பரிசுத்தவானா, சத்தியத்துல நடக்கிற மனுஷனா, உண்மையுள்ள மனுஷனா, அவனுடைய வாழ்க்கை அதுக்கு சாட்சி சொல்லுமா? கர்த்தர் தான் சொல்கிறார், அவர்களுடைய கனிகளை கொண்டு அவர்களை அறிவீர்கள். சொல்லுங்க ஆமென். திராட்சை பழங்களை போய் முட்செடிகளில் பறிக்கிறார்களா? அத்தி பழங்களை போய் எதுல முட்செடிகளில் பறிக்கிறார்களா? ஆண்டவர் கேட்கிறார். வாசிங்க பாப்பா அது டக்குன்னு. எத்தனாவது அதிகாரம்? மத்தேயு சுவிசேஷம் ஏழு பதி பதினாறு ஏழு பதினாறு. ஆண்டவர் இது ஒரு அடையாளமா சொல்றார் சீடர்களுக்கு. யாரை நீங்க நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யாரை பின்பற்றணும், யாரை பின்பற்றக்கூடாது. அதுக்கு ஆண்டவர் இதை சொல்லுகிறார். வாசிங்க இப்ப. அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். முட்செடிகளில் திராட்சை பழங்களையும் முட்பூண்டுகளில் அத்தி பழங்களையும் பறிக்கிறார்களா? சொல்லுங்காமே சொல்றார். முட்செடியில திராட்சை பழம் வரும்னா எந்த காலத்திலையும் வராது. அது முட்செடி கொல்லத்தான் செய்யும், குத்தத்தான் செய்யும், கடுக்கும். முள்ளு குத்திருச்சுன்னா அதை எலி எடுக்கிற வரைக்கும் கடுக்கும், கடுத்து வேதனை கொடுக்கும். அப்ப முட்செடியில திராட்சை பழம் வரவே வராது, முட்பூண்டுகள்ல அத்திப்பழம் வரவே வராது. எதை குறிக்கிறது? பொல்லாத மனுஷனிடத்துல போகிற மனிதர்களுடைய நிலைமை தான். பொல்லாத மனுஷனுடைய செயல்கள், அதுல இருந்து நன்மை வராது. பொல்லாத செயல்களை செய்கிற மனிதன் முட்செடிக்கும் ஒப்பா இருக்கிறான். பொல்லாதவனுடைய கிரியைகள் பொல்லாததா இருக்கு, அவனுடைய செயல்கள் பொல்லாததா இருக்கு, முட்பூண்டுக்கு ஒப்பா இருக்கிறான். அதுல இருந்து அத்திப்பழம் வராது. அதுதான் சொல்கிறார், அதை கொண்டு நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். சொல்லுங்காமே. இது எல்லாத்துக்கும் பொருந்தும், எல்லாத்துக்கும் பொருந்தும். நம்ம ஒரு பிசினஸ் செய்வோம், சேர்ந்து செய்வோம். அல்லது ஒரு மனுஷனை நம்பி கைகோர்த்து ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம்னு போவோம். ஒரு பிஸ்னஸ்க்கு, எதுக்கோ ஒன்றுக்கு, ஒரு திருமணத்துக்கு மாப்பிள்ளையை பார்ப்போம்.
எதோ காரியத்துல ரெண்டு பேர் ஒன்னா சேருவோம். வசனம் சொல்லுது, அவருடைய செயல்கள் தான் முக்கியமானவைகள். சொல்லுங்க அல்லேலூயா. அவன் பேச்சு இல்லை, இனிப்பா பேசுற பேச்சு விஷயமே கிடையாது. அவனுடைய செயல், அவன் தேவனுக்கு பயந்த மனுஷனா, நீதியோட நடப்பானா, சொன்ன மாதிரி இருப்பானா, உண்மையா இருப்பானா, பண விஷயம், பேச்சு விஷயம், கற்பு விஷயம். அதனால தான் எல்லாத்தையும் சொல்றார். கர்த்தராகிய ஆண்டவர் பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு சொல்கிறார், எது எதுலையா நீ மாதிரியா இருக்கணும். ஒரு பாஸ்டர் நீ சொல்ற தேவ மனுஷன், தீமோத்தேயு என் குமாரனே, என்னுடைய மகனே, நீ எது எதுல மாதிரியாக இருக்கணும். சொல்லுங்க ஆமென். ஜனத்துக்கு முன்னாடி எது எதுலாம் நீ மாதிரியா இருக்கணும் அப்படின்னு சொல்றார். என் குமாரனாகிய தீமோத்தேயுவே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இது எதுலாம் நீ உன்னை சரிப்படுத்தி கரெக்டா இருக்கணும்னு சொல்றார். வாசிங்க. அன்பிலும் உன் இளமை. தீமோத்தேயுடைய புஸ்தகம் ஒன்று தீமோத்தேயு ஒன்று தீமோத்தேயு நான்கு பன்னெண்டு. அப்படி பைபிளை திருப்புங்க பார்ப்போம். ஒன்று தீமோத்தேயு நான்கு பன்னிரெண்டு வாசிங்க. உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு. எத்தனை கவனிங்க, இது ரொம்ப முக்கியமானது. நான் சிறு பிராயத்துல வேத புஸ்தகத்தை பதினேழு வயசுல படிக்கும்போது இதை பல தடவை படிப்பேன் கவனமா. சின்ன பையன் அப்படிலாம் யாரும் அலட்சியம் பண்றதுக்கெல்லாம் கடவுளுடைய மனுஷன். சொல்லுங்க ஆமென். சும்மா கிளிப்புள்ள இல்லை, பாஸ்டர்னா சும்மா கிளிப்புள்ள எடுப்பார் பிள்ளை இல்லை, கூப்பிட்டோன்னு ஒரு. அதனாலதான் பல நேரங்களில் ஏதோ ஒரு காணிக்கை கொடுத்தா வந்து எதுவும் செய்வார், அந்த வேலையே கிடையாது. நீ தேவனுக்கு பயந்து நடந்தா பாஸ்டர், அவ்வளவுதான். அவர் கொடுக்குற ஏதோ ஒன்றுக்கா பாஸ்டர் கொடுக்குன்னு ஓடுறவன் பாஸ்டர் கிடையாது. ஏதோ ஒன்று கூப்பிடுவார். இன்னைக்கு நிறைய பேர் அப்படி பழக்கி வச்சிருப்பாங்க. அவருக்குனே பாஸ்டர் ஒரு ஐநூறுரூவா கொடுத்து ஒரு ஆட்டோ ஓட்டோம்னா எதா இருந்தாலும் வந்து ஜெபம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். நான் போகிறதே கிடையாது. ஓ ஐநூறுரூவாயில் ஐயாயிரம் நீ வச்சுக்க, ஐம்பதாயிரம் கொண்டு வந்து ஞானசாமி கொடுக்க நீ போயிட்டு வா, நான் பரலோகத்துக்கு போகணும், கணக்கு கொடுக்கணும் ஆண்டவருக்கு, நீ உன் பணத்தை உன்னோட வச்சுக்க, எனக்கு இன்னும் கொடுக்கவும் எனக்கு எது கொடுக்குறாரோ போதும். சொல்லுங்காமே. கர்த்தருடைய வேத வாக்கியம் சொல்லுகிறது, தீமோத்தேயுவை பார்த்து பரிசுத்த பவுல் சொல்லுகிறான், உன் இளமையை குறித்து ஒரு மனுஷன் அசட்டை பண்ணாதபடிக்கு முதல்ல ஜாக்கிரதையாக இரு. சொல்லுங்க ஆமென். அடுத்து வாசிக்கிறோம், வாசிங்க. நீ வார்த்தையிலும், ஒவ்வொன்றா வாசிங்க. நீ வார்த்தையிலும், சொல்லுங்க ஆமென். வேர்ட், சும்மா கொடகொடன் பேசுறது, கடகடன் பேசுறது, வாய்க்கு வந்ததை பேசுறது, அவர்களுக்கெல்லாம் எந்த மதிப்பும் இருக்காது. பேரு இவர் ஏதாவது கொடகொடன் பேசுவார்ப்பா, இவர் பேச்சுக்கு ஆயிரம் பேச்சு பேசினாலும் அதுக்கு அர்த்தம் கிடையாது. சும்மா குடு கொடுப்பேன், கட கட கொட கொடன்னு பேசு, உள்ளட்டு உளர் வாய் எதையாவது சொல்லிக்கிட்டு கிடப்பார். இவர் பேச்சுக்கு எந்த மரியாதையும் இல்லைன்னு முத்திரை குத்திடுவான். உன் வார்த்தை சுருக்கமாக இருக்கட்டும். சொல்லுங்க ஆமென். எதை பேசணும்னு முதல்ல தெரிஞ்சு பேசு. உன் வார்த்தையிலும் சொல்லுகிறார் பரிசுத்த பவுல், உன் வார்த்தையிலும். அப்புறம் வாசிங்க, நடக்கை. சொல்லுங்க ஆமென். உன் நடக்கை, நீ நடந்து போகிற உன் வழிகள், நடக்கையிலும். எத்தனை விஷயங்கள் நாம் போகிறோம், எங்கெங்கேயோ போகிறோம். உன் நடக்கை எப்படி இருக்கிறது, தேவனுடைய மனுஷனுக்கு உகந்ததா இருக்கும். நடக்கையிலும். அடுத்து வாசிங்க, அன்பிலும். ஒவ்வொன்றை சொல்கிறார், நீ அன்பு செலுத்த வேண்டிய காரியங்கள், அன்பு செலுத்த வேண்டிய காரியத்தில் அன்பிலும், அடுத்து ஆவியிலும். ஆவியில் என்னது? பகுத்தறிகிற கிருபை. நீங்க ஜெபம் பண்ணி கர்த்தருக்குள்ள நடக்கும்போது ஆவியில நம்ம பகுத்தறிவோம். ஆவியில நடத்தப்படுற ஒரு அனுபவம், பரிசுத்த ஆவிக்குள்ள நடத்தப்படுறது. போ, போகாதது செய், இது செய்யாது. அப்ப தேவனுக்கு காத்திருக்கும் போது நடக்கும்.
ஆவியில நடக்குதல், ஆவியில எடுத்துக்கொள்ளப்பட்டான், ஆவியிலே ஏவப்பட்டான். பைபிள்ல வாசிக்கிறோம், ஆவிக்குள்ளாக்கப்பட்டேன். பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுத்து அந்த ஆவியிலும் சொல்லுங்க ஆமென், இந்த ஸ்பிரிட். அடுத்து வாசிப்போம், விசுவாசம். சொல்லுங்க ஆமென். ஒரு தேவ மனுஷனிடத்துல காணப்பட வேண்டியது என்ன? உலக மனுஷன் மாதிரியே நம்ம சிந்தித்தா மகிமை காண முடியாது. உலக மனிதர்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், பொய் புரட்ட சொல்லி லாபம். பொய் புரட்டு அநியாயம் என்ன வேணாலும் சொல்லுவான், அவனுக்கு லாபம் வரணும், அவ்வளவுதான். இங்கிட்டு தூக்கி அங்கிட்டு போடுவான், அங்கிட்டு தூக்கி, மொத்தத்துல அவனுக்கு லாபம் வரணும், அது ஒண்ணுதான் அவனுக்கு குறி. ஆனா தேவ மனுஷனுக்கு ஆண்டவர் சொல்லும்போது வரிசையா சொல்லிட்டு விசுவாசம் சொல்லுங்க ஆமென். விசுவாசம் என்ன செய்து? தேவனை நம்புகிறது, தேவனுக்கு காத்திருக்கிறது, தேவன் நிமித்தம் பொறுமையா இருக்கிறது, தேவனை விசுவாசிக்கிறது, அதுதான் விசுவாசம். யோவான் சுவிசேஷம் பதினாலு சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள், பிதாவினிடத்திலே விசுவாசமாயிருங்கள். எல்லா இடத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசம் தேவனை நம்பி காத்திருக்கிறது, தேவனை நம்பிக்கையாக வைத்து காத்திருப்பது விசுவாசம். நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாயிருக்கிறது. கண்ணுனால காணல, நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவர் படாதவைகளின் நிச்சயமாயிருக்கிறது. இதனால் முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனெனில் தேவன் உண்டென்றும் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். இதெல்லாம் எங்கே சொல்லப்பட்டிருக்கு? எபிரேயர் பதினொன்னுல சொல்றார். அப்ப தேவன் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். இந்த விசுவாசத்தை உள்ளத்துல வச்சுக்கிட்டு தான் அவருடைய பாதத்துல போய் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணணும், உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணணும் பல போராட்டங்களுக்காக. தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறவர். தேவன் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். சிலர் அழுவாங்க, ஆனா விசுவாசம் இருக்காது. விசுவாசம் கிரியையில காணப்படும். தேவனை ஒரு மனிதன் விசுவாசிக்கும் போது ஜெபம், அடுத்து கிரியை இருக்கும். கிரியை இல்லாத விசுவாசம் சிலருக்கு இருக்கும். அவர்கள் எந்த காலத்திலும் ஆசீர்வதிக்கப்பட மாட்டாங்க, எந்த காலத்திலும் ஆசீர்வதிக்கப்பட மாட்டாங்க. கிரியை இல்லாத விசுவாசம் என்னதுன்னா, ஆபிரகாம் இருந்த இடத்துல இருக்கிறது. ஆதியாகமம் பன்னிரெண்டு ஒண்ணுல வாசிக்கிறோம் பாருங்க. உன் தகப்பன் வீட்டை விட்டு, தேசத்தை விட்டு, இனத்தை விட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ. இது கர்த்தருடைய வார்த்தை. போறேன்னு அந்த இடத்தை விட்டு இறங்கி நடந்தா அது விசுவாசம். இருக்கிற இடத்துல நான் இருக்கிற ஆண்டவரே, நீங்க எனக்கு ஆசீர்வாதம் கொடுங்க, அற்புதம் கொடுங்க, எனக்கு சந்ததி கொடுங்கன்னு சொன்னா அது அவிசுவாசம். இவன் கீழ்ப்படியில. கர்த்தருடைய வார்த்தை வருது, கீழ்ப்படிந்தா அவன் நம்பி பின்னாடி போவான். கீழ்ப்படியாதவன் இருக்கிற இடத்துல இருப்பான். அவன் சொல்லக்கூடியது என்னன்னா எக்ஸ்கியூஸ், அநேக சாக்கு போக்கு சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த சாக்கு போக்கெல்லாம் ஆண்டவர் கேட்கறதே இல்லை, இன்னொரு மனுஷன் அவர் எழுப்புவார். அப்ப விசுவாசம் என்பது தேவனை நம்பி கீழ்ப்படுகிறது. சொல்லுங்க அல்லேலூயா. அது நம்ம சிலர் சிலர் நினைச்சுக்கோ, நமக்கு சாதகமா இருந்தால் நம்ம கீழ்ப்படிவோம், அப்படி சொல்லவே மாட்டார். பாசிபிலிட்டிஸ் நமக்கு ஒத்து வர்ற மாதிரி, நமக்கு அனுகூலமா, நமக்கு சாதகமா, நம்ம மூளை அறிவுக்கு ஒத்து போற மாதிரி சொன்னா கீழ்ப்படிவோம். சொல்லுங்க ஆமென். அது வந்து தேன் சாப்பிட்ற மாதிரி, முட்டை சாப்பிட்ற மாதிரி. எனக்கு பிடிச்சதை நான் சாப்பிட்றதுக்கு பேரு காரியமே இல்லை. எனக்கு பிடிக்காத ஒன்று இருக்கும். பாகக்காய் பிள்ளைகளுக்கு பிடிக்காது, வேப்ப எண்ணெய் பிடிக்காது, பிள்ளைகளுக்கு பிடிக்காத எவ்வளோ பண்டம் இருக்கு, கிட்டே வராது. அது ஒரு தாயை தகப்பனை கொடுக்கும்போது அது வாயை திறந்து சாப்பிட்டா அது கீழ்ப்படிதல். எனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீமு, பிடிச்ச கேக்கு, எனக்கு பிடிச்சதை வாயை திறந்து சாப்பிட்டா அது ஒன்றும் பெருசு இல்லை.
இன்னைக்கு நிறைய ஜனங்கள் எனக்கு பிடிச்ச மாதிரி ஆண்டவர் தந்தா அது நான் பின்னாடி போவேங்கிறாங்க. அது விசுவாசமே கிடையாது. சொல்லுங்க அல்லேலூயா. தேவன் அவர் சொல்லுவார், அவர் சித்தம், அவர் காரியம், அவருக்கு ஒரு திட்டம் இருக்கும். இதை செய், செய்கிற ஆண்டவரே, அது லாப நட்டம்லாம் பார்க்காது. சரி ஆண்டவரே நான் போறேன். சொல்லுங்க அல்லேலூயா. அவர்கள் விசுவாசம். விசுவாசம் என்பது அது மகிமையானது, அது உலகத்தை ஜெயிக்கும். சொல்லுங்க அல்லேலூயா. தேவன் பிரியப்படுவார். விசுவாசத்துல வளர்றது பெரிய விஷயம். அது தேவனை நேசித்து தேவனை வைராக்கியமாக பின்பற்றுவர்கள் மட்டும்தான் ஆண்டவருக்காக நடக்க முடியும். அவர்களை கொண்டு தான் அவர் பெரிய காரியங்களை செய்வார். சொல்லுங்க ஆமென். பைபிள் முழுவதும் பாருங்க, அவருக்கு நடந்த யுத்தங்கள், யோசுவா செய்த யுத்தம் எல்லாம் விசுவாசம் சார்ந்தது, அறிவு சார்ந்தது கிடையாது. விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் வேதத்தில் நம்ம நிறைய வாசிக்கிறோம். அப்ப விசுவாசம் அது சொல்லப்பட்ட ஒரு தேவ ஊழியக்காரன், ஆண்டவருடைய மனுஷன், விசுவாசத்திலும் வாசிங்க. அடுத்து கற்பிலும், அடுத்து சொல்ல உன்னை காத்துக்கொள்ளணும் மரணம் வரைக்கும் ஒரு மனுஷன். சொல்லுங்க ஆமென். தன் சிந்தையை காத்துக்கொள்ளணும், பாவ சிந்தைக்கு தள்ளி தன்னை பரிசுத்தமாக காத்துக்கொள்ளணும். தன்னை காத்துக்கொள்ளாத எத்தனையோ பேர் இன்னும் விழுந்து கொண்டுதான் இருக்கிறார். பாஸ்டர்கள், சுவிசேஷகர்கள், அழகான பெண்கள், சபையில தான் சொல்றேன், அழகா இருந்தா அவனை பிடிக்க முடியாது. கடவுளா பார்த்து கொஞ்சம் தோளும் மூக்கு மொழியும் கொஞ்சம் நல்லா இருக்கட்டுமே, பார்வைக்கு அளவுள்ள ஸ்திரியா இருக்கட்டுமேன்னு படைச்சார். பிசாசு கொண்டு போய் அதுக்கு இவனை கொஞ்சம் அசிங்கமா பண்ணியிருந்தா பிரச்சனை இல்லை, ஆட்டம் போட்டு விழுகிறதா மிச்சம். எத்தனை மனிதர்கள் தன்னை காத்துக்கொள்ளாதவர்கள் தள்ளப்படுவார்கள், விழுந்து போவார்கள், அட்ரஸ் இல்லாம போயிடுவாங்க. சிம்சோனை பாருங்க, பெரிய நீதிபதி. சிம்சோன் நீதிபதியா இருக்கிறான், கடைசியில கோமாளியா முடியுது அவனுடைய வாழ்க்கை. குருடனாய் எல்லாரும் அடிச்சு சித்திரவதை செய்து கோமாளியா இருந்து அவன் மரித்து போகிறான். சாலமோன் அப்படிதான், எவ்வளவு பெரிய தேவ மனுஷன், எவ்வளவு ஞானத்தை சொன்னவன். சொல்லுங்க ஆமென். எவ்வளவு ஐஸ்வர்யம், எவ்வளவு ஞானம் கொடுத்து கர்த்தர் வச்சிருந்தார். ரெண்டு தடவை தரிசனமாகி எச்சரிக்கும் போது கூட அவன் மூளை, நான் அடிக்கடி இதை யோசிப்பேன், ரெண்டு தடவை ஆண்டவர் எச்சரித்தாரே, அப்ப கூட அவனுக்கு மூளை பெறலையே, ஆச்சரியமா நினைப்பேன். அந்த அளவுக்கு அப்படியே அப்படியே அடிமையாக மாறிட்டான். சாலமோனுக்கு ரெண்டு தடவை எச்சரிக்கிறார். ரெண்டாவது தடவை கூட ஆண்டவரே நான் பாவம் செய்துட்டேன், இந்த கணக்கில்லாத பெண்களை கட்டி பேய்களை என்னை அங்கங்க கொண்டு போயிருச்சு, கேட்கிற இடமெல்லாம் கையெழுத்து போடுற அளவுக்கு மாறிட்டேனே, என் மூளை பிறண்டு எல்லா இடத்துக்கும் கோயில் கட்டுறதுக்கு பூரா அள்ளி கொடுத்து நான் பாட்டுக்கு கையெழுத்து போட்டேனே, குருடனா போயிட்டேனே, ரெண்டாவது தடவையாவது ஒரு உபவாசம் இருந்து. சொல்லுங்காமே. இது ரொம்ப முக்கியம். இந்த ஆளும் தோளும் இருக்கே, அது மனுஷனை ரொம்ப வைராக்கியம் இல்லைன்னா இப்படிதான் வாழ்வேன்னு இல்லைன்னா வச்சதான். நிறைய சபை பாஸ்டர்கள் இறந்து போக்கு. இறந்துனா இதுல என்ன, பெண்கள் விஷயத்துல போய் சபையெல்லாம் அழிஞ்சிருக்கு. உலக நாட்டுல பூரா நடக்குது, உலக நாட்டுல பூரா நடக்குது. தன்னை காத்துக்கொள்ள ஒரு கோடு வரைஞ்சி இதுக்குள்ளதான் நான் இருப்பேன், இப்படித்தான் வாழ்வேன்னு இல்லாதவன் அட்ரஸ் இல்லாம போயிடுவான். பவுல் சொல்கிறார், கற்பிலும் விசுவாசத்தோட இல்ல, விசுவாசத்தினால அற்புதங்கள்லாம் நடக்கும், விசுவாசத்தின் மூலமா அற்புதங்கள் நடக்கும். நீ உன்னை கற்போட பரிசுத்தமா காத்துக்கொள்ளலைன்னா பிசாசோட பிசாசா தள்ளப்பட்டுருவ, அவ்வளவுதான். பவுல் அதையும் சொல்லுகிறார். அப்ப விசுவாசத்துக்கு பிறகு கற்பிலும் சொல்லுங்க ஆமென், உன்னை காத்துக்கொள்ளுகிற மனுஷன் பரிசுத்தத்தோடு ஆவியிலும் சிந்தையிலும். எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு வார்த்தை யோபு சொல்லுகிற வார்த்தை. எத்தனை ஆயிரத்துக்கு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுங்க ஆமென், ரொம்ப மகிமையான வார்த்தை. எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ ஒரு மனைவி இல்லை, அவன் சில மனைவிகளை கூட திருமணம் பண்ணி கொள்ளலாம் பழைய ஏற்பாட்டுல. அது வந்து அவனுக்கு இது இல்லை, விளக்கு கிடையாது, விளக்கு இருந்தது. ஒரே மனைவியோட வாழணுங்கிறது இல்லை இப்ப. ஆனா அந்த சூழ்நிலையில் கூட கோடீஸ்வரன் யோபு சொல்லுங்க ஆமென். நான் தியானிக்கிறது உண்டு, கிழக்கு திசையில இன்னைக்கு இருக்கிற ஈராக், இன்னைக்கு இருக்கிற ஈராக் தேசம், நியாயமா நீங்க பாத்தீங்கன்னா பெர்சியன்ஸ், அந்த பெண்கள்லாம் ரொம்ப அழகா இருப்பாங்க. பெர்சியாவில் இன்னைக்கு இருக்கிற ஈரான், அந்த கிழக்கு திசை நாடுகள்ல எல்லாம் அழகா இருப்பாங்க. ஆனா அங்கிருந்து தான் யோபு கீழ்த்திசை தேசத்திலிருந்து தான் கர்த்தர் யோபு சேவித்து வருகிறான் உத்தமத்தோட. கோடீஸ்வரன், கிழக்கத்திய புத்திரரில் பெரிய கோடீஸ்வரன். அவன் விரும்பினா அழகான பெண்கள் ஒரு பத்து பதினஞ்சை கட்டி வச்சுக்கலாம். சோறு போட வழி இல்லாதவன் கிடையாது. சோறு போட வழி இல்லாதவன் இல்லை யோபு. அவனுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதத்தோடு இருக்கிறான். சொல்லுங்க ஆமென். ஆனா பைபிள் சொல்லுது அருமையான வார்த்தை. இந்த வார்த்தை எனக்கு பிடித்த வார்த்தை. சின்ன பிராயத்திலிருந்து எனக்கு பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து வேதத்தை தியானிக்கும் போது கட்டம் போட்டு கோடு எழுதி மனப்பாடம் பண்ணி மண்டைக்குள்ள ஏற்றிக்கிறேன். இவ்வளவு கோடீஸ்வரனான யோபு, சொல்லுங்க ஆமென். வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
என் கண்களோட உடன்படிக்கை பண்ணினான்.
அருமையான வார்த்தை. என் கண்களோட ஒப்பந்தம் பண்ணினேன் நான். சொல்லுங்க ஆமென். என் கண்ணோட என் மனைவியை மட்டும்தான் பார்ப்பேன்னு அவன் உடன்படிக்கை செய்து கொண்டான். என் கண்ணோட அவன் சொல்லுகிறான், என் கண்ணோட நான் ஒப்பந்தம் பண்ணிட்டேன், என் மனைவியை மட்டும்தான், வேற யாரையுமே பார்க்க மாட்டேன். எவ்வளவு பெரிய மனுஷன் சொல்லுங்க ஆமென். எவ்வளவு பெரிய தேவ மனுஷன். எத்தனை அதிகாரம் எத்தனை வசனம் குறிச்சு வைங்க பார்ப்போம். வாலிபர்களுக்கெல்லாம் பெரிய பாக்கியமான வார்த்தை. முப்பத்தி ஒன்னு ஒன்னு யோபு புஸ்தகம் முப்பத்தி ஒன்னு ஒன்னு யோபு புஸ்தகம் முப்பத்தி ஒன்னு ஒன்னு குறிச்சு வைங்க, ஒரு கட்டம் போட்டு வாசிங்க.
என் கண்களோட உடன்படிக்கை
என் கண்களோட உடன்படிக்கை செய்த நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைப்பாயிருப்பது எப்படி?
ஒரு கன்னிகையின் மேல் நினைப்பாய் இருப்பது
மகிமையுள்ள வார்த்தை. ஒரு என் கண்ணோட ஒரு ஒப்பந்தம் பண்ணிட்டேன், நான் ஒரு கன்னிகை பெண்ணை நான் நினைக்கிறது எப்படி? சொல்லுங்காமே. என் மனசுல இருந்து யாரையாச்சும் நான் எப்படி நினைக்க முடியும்னு சொல்றேன். என் கண்களோட ஒப்பந்தம் பண்ணி கொண்ட நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைவாயிருப்பது எப்படி? வாசிங்க.
அப்பொழுது உன்னதங்களிலிருந்து தேவன் அளிக்கும் பங்கு உன்னதத்திலிருந்து சர்வ வல்லவர் கொடுக்கும் சுதந்திரம்
அப்பொழுது உன்னதங்களிலிருந்து தேவன் அளிக்கும் பங்கும் உன்னதத்திலிருந்து சர்வ வல்லவர் கொடுக்கும் சுதந்திரமும் எனக்கு கிடைக்குமோ? எப்படி சொல்ற பாருங்க. சொல்லுங்க ஆமென். நான் இதை மீறி நான் பாட்டுக்கு அலைஞ்சேன்னா பரலோகத்திலிருந்து வரக்கூடிய ஆசீர்வாதம் எனக்கு வருமோன்னு சொல்லுகிறான். உன்னதத்திலிருந்து தேவன் தரும் பங்கு எனக்கு கிடைக்குமோ? சொல்லுங்க ஆமென். உன்னதத்திலிருந்து ஆண்டவர் தருகிற அந்த பாக்கியம், கிருபை, அந்த இற அந்த தேவ ஆசீர்வாதம் எனக்கு வந்து சேருமோ? சொல்லுங்க ஆமென். வாசிங்க அதை.
என் மனம் யாதொரு ஸ்திரீயின் மேல் மயங்கி
என் மனம் யாதொரு ஸ்திரீயின் மேல் மயங்கி
அயலானுடைய வாசலை நான் எட்டி பார்த்ததுண்டு.
அயலானுடைய வாசலை நான் எட்டி பார்த்தது உண்டானால் அப்பொழுது என் மனைவி வேறொருவனுக்கு மாவரைப்பாளாக, வேற்று மனிதர்கள் அவள் மேல் சாய்வார்கள்.
அப்பொழுது என் மனைவி வேறொருவனுக்கு மாவரைப்பாளாக வேற்று மனிதர் அவள் மேல் சாய்வார்கள்.
நான் நினைக்கிறது உண்டு, இவ்வளவு உத்தமமான புருஷன் யோபுவை அப்படியே மனைவி பேய் என்ன சொல்லுது? முடிச்சிருவோம். எவ்வளவு மனைவியை நேசித்திருக்கிறான் பாருங்க அந்த மனுஷன். கோடீஸ்வரன் விரும்பினா அது பாட்டுக்கு ஒரு பத்து பதினஞ்சு கட்டிக்கலாம், ஐம்பது கூட கட்டலாம். அவன் பெரிய கோடீஸ்வரன். ஒரு மனைவியோட அவ்வளவு உத்தமமாய் வாழ்ந்த இந்த யோபுவுக்கு அவன் மனைவி சொல்லுது, தூசிச்சுட்டு என்ன செய், தேவனை தூசிச்சுட்டு உன் உயிரை விடு. உண்மையானா அந்த மனைவி பிசாசுடைய ஏஜெண்டா இருந்திருக்கு. அவனை போல ஒரு விசுவாசத்துல அவனை போல சேர்ந்து ஜெபிக்கிறதா இல்லை. பத்து பிள்ளைகளை பெற்றுச்சே ஒழிய, ஏன்னா அந்த நாட்கள்ல தனித்தனியா தனித்தனியானா அவங்க தங்கள் அந்த செல்வத்துல தனி கூடாரம். நீங்கள் பைபிளை படிச்சீங்கன்னா தெரியும், ஆபிரகாம் ஒரு கூடாரம், வயசாகும் போது சாராளுக்கு ஒரு கூடாரம், அப்படி வாழ்க்கை இருந்தது. அவரவருக்கு கோடிக்கணக்கில் பணம், வசதி, வாய்ப்புகள், வேலைக்காரி எல்லாம் இருக்கும். அப்படி வாழ்க்கை முறை.
ஆனா தன்னை நேசித்த ஒரே மனைவியோட உத்தமமா இருந்த யோபுக்கு கிடைச்ச ஏஜென்ட் எதுன்னா பேயுடைய ஏஜென்ட். கரெக்டா பிசாசு பரலோகத்துல போய் சபதம் போட்டு வருது. அவன் தூசிக்கிறானா இல்லையான்னு பாருங்க, அவன் தூசிக்க வைக்கிறானா இல்லையான்னு பார்ப்போம், அவன் தூசிக்க வைக்கிறானா இல்லையான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் வருது. கரெக்டா பிசாசு மனைவிக்குள்ள புகுந்துருச்சு. இப்ப இடம் கொடுத்தா தானே புகுறோம், இடம் கொடுக்கலைன்னா புகுற முடியாது, இடம் கொடுத்தா புகுந்துரும். அதனால கரெக்டா சொல்லுது, தேவனை தூசிச்சுட்டு உன் ஜீவனை விடு. அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை சொல்லுகிறாள் மனைவி, இன்னும் உன் உத்தமத்தில் நீ உறுதியா இருக்கிறீரோ. சொல்லுங்காமே, உயிர் மட்டும்தான் போகல, சோட்டை எடுத்து சொரிஞ்சுக்கிட்டு குப்பை மேட்டில் கிடக்குற, உயிர் மட்டும்தான் போகல, ராத்திரியும் தூக்கம் இல்லை, பகலும் தூக்கம் இல்லை, கொடிய பருக்களால் வாதிக்கப்படுகிறான் இரவும் பகலும். இவ்வளவு கொடூர வேதனையில நீ என்னத்துக்கு உத்தமத்தை பிடிச்சுக்கிட்டு இருக்கிற? பைபிள் சொல்லுது, என் உத்தமத்தை நான் கெட்டியாய் பிடித்திருக்கிறேன். யோபு சொல்ற, என் உத்தமத்தை நான், எனக்கு வாயில கொஞ்சோண்டு பல்லு மட்டும்தான் இருக்கு. யோபு புஸ்தகத்தை படிக்கும்போது நம்ம அழுதுருவோம். உண்மையா படிக்கிறவங்களுக்கு யோபு புஸ்தகத்தை படிச்சா நம்ம அழுதுருவோம். என் பல்லு மட்டும்தான் கொஞ்சோண்டு இருக்கு, ராத்திரியிலும் தூக்கம் வர மாட்டேங்குது, சொப்பனத்தினால் எனக்கு கலங்க பண்ணுகிறீர்கள். என் சிநேகிதர் வந்து எனக்கு ஆறுதல் சொல்லுவான்னு பார்த்தா அவனும் என்னை தூசிக்கிறான், இரவிலும் எனக்கு தூக்கம் இல்லை, நான் ஒரு கல்லா ஆண்டவரே. யோபு கெஞ்சுகிறான், நான் ஒரு கல்லா, கல்லா நான் உறுதி உருகி சொல்லுவேன், என்னை போட்டு இந்த பாடு என்னால் தாங்க முடியலையே, நாற்பத்தி ரெண்டு அதிகாரம் என்னால் தாங்க முடியலையே ஆண்டவரே, ஜீவன் எடுத்துக்கிட்டா தேவையில்லையே. ஆனா யோபு தன் வாயினால் பாவம் செய்யவில்லை. சொல்லுங்க. யோபு தேவனை குறை சொல்லவும் இல்லை, வாயினால் பாவம் செய்யவும் இல்லை. அப்பேற்பட்ட மனுஷனுக்கு ஒரு பேயுடைய ஏஜென்ட் மனைவியா வந்து வாய்க்குது. கரெக்டா பாயிண்டா சொல்லு, தேவனை தூசிட்டு உயிரை விட நீ இருந்து என்ன லாபம், இன்னும் உத்தமமா வேற இருக்கு, எதுக்கு இந்த உத்தமம்? சொல்லுங்க ஆமென். அப்ப தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. யோபு எத்தனை ஆயிரம் வருஷம் கற்பிலே அவன் உறுதியா இருக்கிறான். தன் கண்களை அலைய விடுகிறவன் அல்ல, உறுதியோட தேவ மனுஷன் மரணம் வரைக்கும். பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லுகிறான் அந்த வார்த்தையை, கற்பிலும், விசுவாசத்துக்கு அடுத்து வருது கற்பிலும். சொல்லுங்க ஆமென். கற்பிலும். வாசிப்பு அடுத்து, விசுவாசிகளுக்கு நீ மாதிரியா இரு.
விசுவாசிகளுக்கு மாதிரியாய்.
இன்னும் நிறைய வார்த்தைகளை சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியே யோவான் சுவிசேஷத்துக்கு திரும்பி வாசித்து முடித்து ஜெபிக்கலாம். பதினைஞ்சாம் அதிகாரத்தில் இரண்டாம் வசனம், என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். சொல்லுங்க ஆமென். நிறைய பேர் அதனாலதான் நீதிமான்களின் சபையில பாவிகள் நிலைத்து நிற்பதில்லை. விசுவாசம் நல்லா வருவாங்க, ஜெபத்துல பரிசுத்த ஆவிக்குள்ள கொஞ்ச நாள்ல அப்படியே போர் அடிச்ச மாதிரி அப்படியே பாவத்துக்கு போயிடுவாங்க. ஏதோ ஒரு பாவத்துல போனதுக்கு பிறகு அப்புறம் ஜெபம், ஆராதனை, சபை எல்லாமே இருட்டாயிரும். அப்படியே உலகத்தோட உலகமா போயிடுவாங்க, உலகத்து மனிதரா போயிடுவாங்க. கனி கொடாதிருக்கிறவர்கள் அறுத்து வீசப்படுகிறார்கள். அவர்கள் தேவனோடு உள்ள உறவிலிருந்து வெட்டப்படுகிறார்கள். அதனாலதான் கனி கொடாதிருக்கிறதை அவர் அறுத்து போடுகிறார். சொல்லுங்க ஆமென். நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியில போடப்படும். இது கர்த்தருடைய வார்த்தை. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியில போடப்படும். கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனி கொடி கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். கனி கொடுக்கிறது கொஞ்சம் கனி கொடுத்தா அதை சுத்தம் பண்ற ரொம்ப பாக்கியம். கனி கொடுக்குது, அந்த கொடியை வெட்டி சுத்தம் பண்ணுகிறார். ஏன் திராட்சை செடி என்னைக்கு சொல்லி இன்னைக்கு நீங்க கவனித்து பாருங்களேன், இந்த கம்பம், குமிளி, தேக்கடி பார்த்தீங்கன்னா அப்படி சுத்தமா மொட்டை காடா கிடக்கும், ஒரே முள்ளு கம்பியா இருக்கும். கல்லு கால் மேல முள்ளு கம்பியா இழுத்து கட்டிருப்பாங்க. ஒண்ணு ஒரு பச்சை இலை இருக்காது.
அது ஒரு சீசன், அது வெட்டி சுத்தம் பண்ணுகிற சீசன். எல்லாம் வெட்டி கிளையெல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணி அப்படியே பெரிய தோட்டம்னா தோட்டமா தெரியாது, பொட்டல் மாதிரி தெரியும். அந்த டைம் தண்ணி பாய்ச்சி அந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பசுமையாக மூடிடும், பச்சையாக மூடிடும். உள்ள பூரா காய்கள் தொங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு பேர் தான் கவாத்து பண்றது. கவாத்து பண்றது. அது வெட்டலைன்னா கனி கொடுக்காது. தேவையில்லாத பூரா வெட்டி க்ளீன் பண்ணுவாங்க. திராட்சை தோட்டத்தில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை பண்ணி முடிச்ச பிறகு அது பூ பிஞ்சுமா அப்படியே பெரிய குலைகளை விட்டு காய்க்க ஆரம்பிச்சிடும். ஆண்டவர் மகிமையை எத்தனை ஆயிரம் வருஷம் முன்னாடி சொல்லுகிறார். இதனால தான் திராட்சை செடி சொல்லுகிறார். சொல்லுங்க அல்லேலூயா. வெட்டி சுத்தம் பண்ணுகிறார் அப்படின்னா தேவையில்லாத தள்ளிடணும். தேவையில்லாத வெட்டி சுத்தம் பண்ண பிறகுதான் அது கனி கொடுக்கும். சொல்லுங்க ஆமென். அப்ப கனி கொடுக்கிற கொடி எதுவோ அதை சுத்தம் பண்ணுகிறார். மூணாம் வசனத்தில் நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினால் நீங்கள் இப்பொழுதே சுத்தமாயிருங்கள், என்னில் நிலைத்திருங்கள், நான் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். இயேசு கிறிஸ்துவில நிலைத்திருக்காம கனியை கொடுக்க முடியாது. அப்ப சபை கர்த்தருடைய வீடு, அதுல நிலைத்திருக்கணும். சொல்லுங்க ஆமென். அதுல நிலைத்திருக்கணும். கனி கொடுக்கிறதுக்கு நாம் தேவனுக்குள் நிலைத்திருக்கணும். ஐந்தாம் வசனத்துல நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல் அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீடராய் இருப்பீர்கள். ஸ்தோத்திரம். முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுவோம். Glory to God. நன்றி ஆண்டவரே, கிருபை நிறைந்த ரட்சகரே, இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவருடைய சமூகத்தில் ஒருவர் ஆமென் சபையில ஆமென் இருக்கிற